ஒளியாய், கருவாய் உயிராய், கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தமிழ்க்கடவுள் முருகன் பாதம் பணிந்து, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று என் தாய் தமிழை வணங்கி, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவர் சிந்தித்தல் என எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களை நினைவு கூர்ந்து, இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆய்வு உரைக்கு நான் வருகிறேன். இந்த அப்பாவின் இரண்டாவது மரணம் என்ப கதையை தொடுவதற்கு முன்பு இந்த தொடுவானம் தலைவர் எழுதிய அந்த பகுப்பாய்வுரை, அந்த பதிப்புரை வந்து அந்த கதையை படிக்கிறதுக்கு தூண்ட ஒரு அடிகோலாக இருந்தது. எல்லாரும் எழுதலாம். அந்த எழுத்து நடை வந்து ரொம்ப, நான் ஏற்கனவே ஃபோனில் தகவலை கொடுத்துட்டேன், எல்லாருக்கும் வராது. நான்லாம் பேசுகிறது சாதாரண மொழியில், பேச்சு மொழியில் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரு கவிதை நடையோ அந்த நடை வந்து மொழி நடையே தனியாக இருந்தது. அதை படிக்கும் பொழுதே கதைக்குள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதே போல் இந்த அப்பாவின் இரண்டாவது மரணம் கதை அழகாக கொண்டு சேர்த்த தேரிக்காட்டு இலக்கியவாதி கண்ணகுமார விஸ்வரூபன் அவர்கள் படைப்பில் உருவானது. அந்த தொகுப்பினை படிப்பதற்கு முன்பு நான் எடுத்துக்கொண்ட அந்த 6 பகுதிகளில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, என்னோட பார்வையில் எப்படி இருந்தது அப்படிங்கிற சுருக்கமாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கதைக்குள்ளே போகிறேன். முதல்ல வந்து அப்பாவின் இரண்டாவது மரணம் அந்த கதையே அந்த கதை நூலுக்கு நுழைவு வாயிலாக அமைந்திருக்கு. அந்த சிறுகதை தொகுப்பிற்கே நுழைவு வாயிலாக அமைந்திருக்கு. கதையினுடைய அந்த புத்தகத்தினுடைய தலைப்பாகவும் அமைந்திருக்கு. அதுல பசுமையை பற்றி பதிவு செய்திருக்கிறாங்க. அது சமூக நோக்கோட எழுதப்பட்ட ஒரு கதைக்கரு என்னோட பார்வையில். அதே போல பொழுதடைவு பூக்களும் பரிதாபமும் முதுமையை பற்றிய ஒரு பதிவாக உள்ளது. அந்த முதுமையிலும் தனிமை, அந்த பொழுதடைவு பூக்கள்ல முதுமையில மனைவி இல்லை, தான் எப்படி துன்பப்படுகிறார் அப்படிங்கிறத அப்படி முதுமையானவர்கள் படிக்கும் பொழுது கண்ணீர் வந்துவிடும். அந்த அளவிற்கு அதனுடைய சிறுகதை வந்து, சிறுகதைகள் அது பெரிய நாவலாகவே எழுதலாம், அந்த அளவிற்கு அதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அது படிக்கும் பொழுது நம்ம குழந்தையா இருக்கும் பொழுது இளம் பருவத்தில் என்னென்னலாம் எப்படிலாம் இருந்தோம் அப்படிங்கிறத அப்படி நினைவுக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு எழுத்தாளர் அதை பதிவு செய்திருக்கிறாங்க. அதே போல பரிதாபம், அதுவும் முதுமையில ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவர் வேற உழைக்காமல், உடல் உழைப்பு இல்லாமல் எந்த ஊதியத்தையும் பெற மாட்டார் என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்வதற்காக அந்த சிறுகதை பரிதாபம் அப்படிங்கிற சிறுகதையில், இன்னைக்கு சினிமான்னா எல்லாரும் அந்த உலகமே அதை நோக்கி போய்கிட்டு இருக்கும் பொழுது அதை உதறி தள்ளிவிட்டு என் உழைப்பு தான் முக்கியம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு நல்ல கருத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. அதே போல காஞ்சமரம், சாமானியம், இது இரண்டுமே பெண்களை பற்றிய ஒரு பதிவு. அது காஞ்சமரம் வந்து ஒரு விதவை பெண் எப்படி, சாரி, குழந்தை இல்லாத பெண் எப்படிலாம் துன்புறுகிறாள் அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறார். அப்போ குழந்தை இல்லைன்னா இந்த சமூகம் எப்படி பார்க்கும் அப்படிங்கிறத அணு அணுவா அப்படி துன்புறக்கூடிய அந்த பெண் துன்புறக்கூடிய அந்த நிகழ்வை ஒவ்வொன்றாக பதிவு செய்திருக்கிறார். அடுத்து அசுரன் அப்படிங்கிறது இளைஞர். இளைஞர்கள் வந்து இன்றைக்கு எவ்வளவு தவறுதலாக வழிநடத்தப்பட்டால், அதுக்கு தவறுதலாக நம்ம கொண்டு செல்வதற்கு நம்ம உறுதுணையாக இருந்தால் நமக்கே துன்பமாக வந்து சேரும் அப்படிங்கிறத அப்படி அழகாக பதிவு செய்திருக்கிறார். இந்த முதுமை, இளமை, பெண்மை இந்த நோக்கில் இந்த ஆறு கதைகளையும் சிறுகதைகளையும் நான் எடுத்து பார்த்ததுல எனக்கு தெரிந்த ஒரு சில பகுதிகளை மட்டும் நான் இங்கே பதிவு செய்துட்டு, அப்பாவின் இரண்டாவது மரணம் என்பது அதில் கொழும்புக்காரர் என்ற வசதி படைத்தவர். எல்லாருமே சொல்லுவாங்க, நல்லா இருக்கிறவங்க கொடுக்கிறவங்க தான் நல்லா இருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. நல்லா இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை நல்லா இருக்கிறவங்க கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தில் நிறைய வழிமுறைகள். அதில் கொழும்புக்காரர் கொழும்பில் சம்பாரித்து வசதி வாய்ப்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். ஏதாவது இந்த ஊருக்கு செய்யணும், நம்ம வாழ்ந்த இந்த பூமிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, அந்த சாலைகளில் இரு பக்கமும் மரங்களை நடுவதற்கு ஏற்பாடு செய்வோம்னு சொல்லி அந்த ஊரில் ஒரு கூலி தொழிலாளியை மரக்கன்றுகளை இரு பக்க சாலைகள்லையும் நட சொல்லி அந்த மரக்கன்றிற்கு தண்ணீர் ஊற்றுவதற்கு ஒரு குறைந்தபட்ச ஊதியமாக நியமிக்கிறார். அவரும் அந்த பணியை ஊதியத்திற்காக இல்லாமல் அதை ஒரு தன்னுடைய அதாவது என்ன சொல்ல, உயிர் மூச்சாக எடுத்துக்கொள்கிறார். பணத்தை வாங்கிட்டு செய்யக்கூடியது கடமையை செய்வது அல்லது கடமைக்கு செய்வது அப்படிம்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி இவர் வந்து தன்னுடைய முழு மூச்சாக எண்ணிக்கொண்டு அந்த இரு பக்கங்களிலும் மரக்கன்றுகளை ஆங்காங்கே தேரி காட்டில் போய் எடுத்து எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த மரக்கன்றுகள்லாம் எடுத்து இரு சாலை ஓரங்களிலும் வைத்து அதை ஆடு மாடுகள் அழித்து விடாமல் இருப்பதற்கு அதை நல்ல பாதுகாப்பான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்து, அது தண்ணீர் தினமும் அதிகாலையில் தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றி வேலைக்கு செல்வதற்கு முன்பு இந்த பணியை செய்து விட்டு போகிறார். அப்போ அந்த தண்ணீர் கொண்டு செல்லக்கூடிய அந்த தோணியை பார்த்தீங்கன்னா அந்த கம்பு, அதுல இரண்டு பக்கமும் அந்த டின்னு. இப்போ எங்க ஊர் பக்கம்லாம் பதநீர் எடுக்கிறதுக்கு அந்த டின்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. ஒரு பக்கம் அந்த குடுவையும் ஒரு பக்கம் அந்த பதநீர் டின்னையும் அந்த கம்பில் தூக்கி தூக்கி போட்டு கொண்டு வருவாங்க. அதே போல் இவர் வந்து தண்ணீரை ரெண்டு டின்னில் போட்டு கொண்டு வந்து மரங்களுக்கு ஊற்றி அந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்து வருகின்ற வேளையில கொழும்புக்காரருக்கு திடீர் மரணம் ஏற்படுகிறது. மாரடைப்பு ஏற்பட்டு உயிர் பிரிகிறது. அதெல்லாம் பிரிஞ்சு போய் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் இவருடைய பணிகள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அந்த ஊதியம் வாங்கக்கூடிய நாள் வரும் பொழுது போகிறார். அந்த கொழும்புக்காரரின் மகன் அதை மறுக்கிறான். எங்க அப்பா ஏதோ தெரியாத்தனமா இந்த ஊரு நல்லது அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, நான் என்னுடைய காசெல்லாம் என்ன செய்ய மாட்டேன், இப்படியே அனாவசியமா செலவழிக்க மாட்டேன். இன்னொரு முறை இந்த பக்கம் மரத்துக்கு வச்சேன், தண்ணி ஊத்துனேன், செடி வச்சேன்னா நினைச்சக்கூடாது, இந்த பக்கம் எட்டி பாத்திரக்கூடாதுன்னு அவரை திட்டி அனுப்பிடுறார். அவர் மனச்சுமையோட திரும்பி வர்றார். இனிமே நமக்கு ஊதியம் இருக்காது, என்ன வேலை இதை செய்யக்கூடாதா அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நாள் அப்படி எல்லாத்தையும் ஒரு ஓரமாக போட்டுட்டு, அந்த தண்ணீர் எடுக்கக்கூடிய அந்த டப்பா கம்பு எல்லாத்தையும் ஒரு ஓரமாக போட்டுட்டு அவருடைய பணியை செய்கிறார். மறுநாள் வேலையை விட்டு வரும் பொழுது பார்த்தாச்சுன்னா அந்த மரம் செடி கொடியெல்லாம் வாடி கொண்டு இவரை பார்த்து பேசுவதாக கதை அமைச்சிருப்பாப்புல. அந்த கதை எழுதக்கூடிய தோணியை பார்த்தீங்கன்னா எனக்கு தோன்றியது அப்படியே அவங்க கணவன் மனைவி பேசிக்கிட்டு இருப்பது போலவே கொண்டு வந்துகிட்டு இருப்பாங்க. திடீர்னு இது எங்க அப்பா சொன்னதாக தன்னுடைய மகன் வந்து பேசுவது போல, அதாவது இந்த கதை நடை வந்து மொழி நடை வந்து யாருக்கும் வராது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது போல வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தாச்சுன்னா இப்படிலாம் எங்க அப்பா சொன்னாங்க அப்படின்னு இவர் கதை சொல்லுவதாக, அதாவது நேர்கூற்றிலிருந்து அப்படி அயர்கூற்றாக மாற்ற விதம் வந்து யாராலும் முடியாது. அது சரியா பொருந்தவும் செய்யணும். இவங்களுடைய அந்த கதையில வந்து அது சரியா ஒரு பொருத்தமா அமைஞ்சிருக்குது. படிக்க படிக்க அப்படி நமக்கே ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக அமைந்தது. அப்போ அதை போட்டுட்டு இனிமே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற அவருடைய உள்ளத்துல அப்படியே வர்ற வேலைக்கு போயிட்டு வர்ற வழியில அந்த செடிகள் வாடி இருப்பதை பார்த்தவுடன் தன்னுடைய குழந்தை பேசுவது போல, அப்பா என்னுடைய பசியை நீங்க தீக்காம போயிட்டீங்களே, எனக்கு தண்ணீர் கொடுக்காம போயிட்டீங்களே அப்படின்ட்டு சொல்வதை கேட்டால் எல்லாருக்கும் என்ன செய்யும், மனம் இறங்கும். அந்த அளவிற்கு அந்த வரிகள் வந்து ஆழமாக பதியப்பட்டு இருக்கும். மறுநாளே காலையில நினைச்சிருவாப்புல எடுத்துட்டு கிளம்புறாரு. அவங்க மனைவி கேட்குறாங்க, என்னங்க சம்பளம் தாரேன்னு சொல்லிட்டாங்களா, கூலி தாரேன்னு சொல்லிட்டாங்களா? இல்லை இல்லை, கூலிக்காக நான் இதை செய்யவில்லை, இதை நான் என்ன செய்கிறேன், நம்மளுடைய மண்ணுக்காக மக்களுக்காக செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த பணிகளை செய்து வருகிறார், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். அந்த காலங்கள் முடிந்து அவருடைய பிள்ளைகள் படித்து வேலைக்கு போகிறாங்க, நல்லா இருக்கிறாப்புல. ஒரே ஒரு பையன் நல்லா இருக்கிறாப்புல. அவருடைய பிள்ளைகள் ரெண்டு, அவங்க ஒருத்தர் மருத்துவராகவும் ஒருத்தர் வந்து இன்ஜினியராகவும் இருக்கிறார். அப்போ இரண்டு துறைகளில் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு இவர் தன்னுடைய இளைய மகனுடைய மகள் வயசுக்கு வந்திருக்கிறாப்புலன்னு அந்த சடங்குகள் செய்வதற்காக சென்னைக்கு புறப்பட்டு போயிட்டு திரும்ப வராங்க. வரும் பொழுது நடக்கக்கூடிய அதிர்ச்சியை அப்படி ஒரு திரைப்படத்தை பார்த்த மாதிரி கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாப்புல. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தாச்சுன்னா அப்படியே ஒரே வெளிச்சமாக தெரியுது. என்னன்னு பார்த்தா மரங்கள் எல்லாம் அகற்றப்பட்டு இருக்கும். என்னன்னு விசாரிக்கும் பொழுது அங்கே சாலைகள் என்ன விரிவுபடுத்துவதற்காக இரு பக்கம் உள்ள மரங்களும் என்ன செய்யப்படுகிறது, வெட்டி அகற்றப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்படியே அவர் பதறி போய் அந்த மரங்கள் பிடுங்கப்பட்ட அந்த மேடு பள்ளங்களை எல்லாம் பார்த்து அப்படியே தடுமாறி கொண்டு இருக்கும் பொழுது திடீர்னு அவருடைய கண்ணுக்கு படக்கூடிய அந்த புளிய விதைகள் கொட்டைகள் தெரியுது. அதையெல்லாம் பொறுக்கிறார். வேக வேகமாக பொறுக்கிற பாட்டு மனைவி கேட்கல, என்னங்க உங்களுக்கு என்ன ஆச்சு, பெத்து பிடிச்ச திடீர்னு ஒரு மாற்றம் வரும்போது என்ன அதிர்ச்சி அடைவோம். அவங்க பொறுக்கி எடுத்துட்டு இது திரும்பவும் நான் என்ன செய்வேன், பயன்படுத்துவேன். இந்த சாலைகள் போட்டு முடிச்ச உடனே இரு பக்கங்களிலும் இந்த விதைகளை ஊன்றி மீண்டும் மரங்களை வளர்ப்பேன்னு சொல்றார். இந்த மரங்களை தன்னுடைய தந்தை வைத்ததை அவருடைய பிள்ளை வந்து என்ன செய்றாப்ல, தினமும் தந்தையிடம் பேசுவது போல அவருடைய வாக்கிங் இருக்கு. அந்த காற்று சுவாசிக்கிறது அவருடைய தந்தையினுடைய மூச்சு காற்றை சுவாசிப்பது போல அப்படின்ட்டு அப்படியே உள்ள போக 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 ஒவ்வொன்றும் நம்மளை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே கதைக்குள்ள உள்ள இழுத்துட்டே போகும். அந்த அளவிற்கு ஒரு நல்ல கதையை இந்த உலகத்திற்கு விட்டு கொடுத்திருக்கிறாங்க. அந்த பதிவு வந்து எல்லாருமே படிப்பதோடு விட்டு விடாமல் அழகா மரக்கன்றுகளை அவங்க நட்டது கதையா சொன்னாலும் கண்டிப்பா இது ஒரு பக்கம் யாராவது செய்திருப்பாங்க, செய்துகிட்டு இருக்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பங்களிப்பாக நம்மளுடைய பகுதியில வாய்ப்பு இருந்தால் எந்த வீதியிலாவது நினைச்சீங்க, ஆண்டுக்கு ஒரு மரம் நடுங்கள், ஆண்டுக்கு ஒரு மரம் நடுங்கள், ஆளுக்கு ஒரு குழந்தையை படிக்க வையுங்கள், அதுதான் 10ல் ஒரு பங்கை தானம் செய்யுங்கள். இது எல்லா இடங்களிலும் நான் சொல்லக்கூடியது. நான் முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய பகுதிகளில் மரக்கன்றுகள், ஏராளமான மரக்கன்றுகள் நட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பணி, இந்த சாலைகள் அப்படிங்கும்போது நம்மளும் ஏதாவது ஒரு சாலையை எடுத்து முடிஞ்ச அளவுக்கு மரக்கன்று நட்டு ஒரு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதற்கு எழுத்தாளர் அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த அப்பாவின் இரண்டாவது மரணம், அந்த மரம் அழிக்கப்பட்டது வந்து அவங்க அப்பா இரண்டாவது முறையாக மரணித்து விட்டார் அப்படிங்கிற செய்தியை அப்படி ஆழமாக பதிவு செய்திருக்கிறாங்க. உண்மையிலே வளர்த்தவர்களுக்கு தான் தெரியும். எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு மரம் இருக்குது, எங்கள் அப்பா காலத்தில் வச்சது. கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். அந்த மரத்தை எல்லாருமே சொல்கிறாங்க வெட்டுங்க வெட்டுங்கன்னு. அந்த வளர வளர வருஷத்தில் 2 முறை அதை என்ன செய்வோம், தட்டி விடுவோம். ஏன்னா பக்கத்துலலாம் வீடு இருக்குது, மற்றவங்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது அப்படின்னு. ஒட்டை வெட்டிட்டோம்னா அது என்ன செய்யுது, அந்த அடையாளத்தையே இழந்த மாதிரி இருந்தது. ஒரு முறை நல்லா ஒட்டை வெட்டி விட்டுட்டோம், ஊருக்குள்ளே வருவதற்கு எங்கள் ஊரே அடையாளம் தெரியல. அது என்னுடைய இழப்பு வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதை கதையை எழுத்தாளர் வந்து அனுபவிச்சு அணுவணுவாக எழுதியிருக்கிறாங்க. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பொழுதடைவு பூக்கள். பொழுதடைவு பூக்கள்லாம் எல்லாருமே நம்ம அந்த பூக்களாக தான் இருப்போம். ஏன்னா வயதானதுக்கு அப்புறம் பெரும்பாலும் சொல்லுவாங்க, நல்ல அன்புள்ள மனைவின்னா நமக்கு முன்னாடி நம்மளுடைய கணவன் செஞ்சிடணும், இறைவனடி சேர்ந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் நல்ல மனைவிக்கு உள்ள அழகு அப்படிம்பாங்க, உண்மையான அன்பு. ஏன்னா அவங்க இல்லாம, ஒரு மனைவி இல்லைன்னா எல்லாமே எதுவுமே இல்லை உலகத்துல. அந்த மனைவி இல்லாம படக்கூடிய துயர் என்ன அப்படிங்கிறத இந்த கதையில ஒரு பக்கம் பதிவு செய்திருக்கிறாங்க. இன்னொன்னு, இன்றைய இளைய தலைமுறை பெற்றோரை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத அந்த கதையை படிச்சாலே நமக்கு தோணும். ஏன்னா நமக்கும் அந்த நிலை வரும் அப்படிங்கிறத அந்த நோக்கத்திலையும் இதை பார்க்கலாம். முதியோர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, துன்புறுகிறாங்க அப்படின்ட்டு. அதுல அந்த ஆலமரத்து அடியில் அவர் வந்து உட்கார்ந்துட்டு மதிய உணவுக்கே போக மாட்டார் ஏன் அப்படின்னு அந்த கதையில சொல்லியிருப்பாப்புல. ஒவ்வொரு வேளை உணவு கொடுக்கும் பொழுதும் திட்டிக்கொண்டே கொடுக்கும் பொழுது அந்த அவமான பேச்சுகளை எல்லாம் கேட்டு கேட்டு சாப்பிடுவதற்கு பதிலாக இந்த ஒருவேளை உணவை விட்டு கொடுத்து அந்த அவமான பேச்சுகளிலிருந்து என்ன செஞ்சிடலாம், நம்ம விடுபட்டு விடலாம் அப்படின்னு அழகா அந்த இடத்துல பதிவு பண்ணியிருப்பாப்புல. அது உண்மைதான். பசியில் இருக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய வேதனை தெரியும். அதான் பசி பிணி என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு மருந்து உணவு. அதனால நம்ம எவ்வளவுதான் இதை நம்ம திருமூலர் சொல்லியிருப்பார், படமாட கோவிலுக்கு பகவர்க்கு ஒன்றியின் நடமாட கோவில் அன்பருக்கு அது ஆகாடின்னு. அதாவது நம்ம இறைவனுக்கு படைக்கிற படைப்பு நடமாடிக்கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, அதாவது தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட உயிர்களுக்கு ஒரு பிரயோஜனம் முடியும். ஆனால் நடமாடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த தெய்வங்களுக்கு, மனிதர்களுக்கு ஏதாவது நம்ம உணவு படைத்தோம் என்றால் அது இறைவனுக்கு போய் சென்று சேரும் அப்படின்ட்டு. அதனால அந்த இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நாம என்ன செய்ய வேண்டும், உணவளித்து அவர்களை பசிப்பினியை என்ன செய்யணும், போக்கணும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக அழகாக எல்லாருக்கும் புரியும்படியாக எளிமையான நடையில அந்த தேரி நடையோடு சேர்த்து அந்த வாசனையோட, அந்த மண் வாசனையோட என்ன அந்த மக்களுடைய மன வாசனையும் சேர்த்திருக்கிறாங்க. அந்த சொல்லடையை பார்த்தீங்கன்னா, சொல்நடையை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நடையை அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து எல்லாருக்கும் படிக்க தூண்டக்கூடிய வகையில அமைந்திருக்கும். அப்படி அந்த தங்கையா வந்து ஆலமரத்தடியில் உட்கார்ந்துட்டு தன்னுடைய பழைய காலங்கள் எல்லாம் எண்ணி எண்ணி பார்த்து நினைச்சிடாப்புல, இப்படிலாம் இருந்தவன் இன்றைக்கு இந்த இளைஞர்கள்லாம் இப்படி துள்ளி விளையாடுறாங்க, அன்னைக்கு நம்மளும் யாராவது சத்தம் போட்டிருப்பாங்க, நம்மளும் இவங்களை சத்தம் போடுமே அப்படி சொல்லும் பொழுது அவங்களாம் நினைச்சுறாங்க இவரை கேலி கிண்டல் பேசுறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே இவருக்கு கோபம் வந்து பேசலாம், பேச வேண்டாம், நம்மளும் இப்படிதானே இருந்தோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு அந்த அவரோட சேர்ந்த நண்பர்கள், சக நண்பர்கள்லாம் காலமாகி விட்டார்கள். ஒரு சிலர் மட்டும்தான் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. ஆனால் இந்த வயதான நேரத்தில் மனைவி இல்லாமல் நம்ம படுற துன்பம், அதுக்கு இடையில கணவனும் மனைவியா அது ஆயுள் காலமும் இருந்து எப்படிலாம் அவங்க நடந்து கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன சிறு பகுதியை நினைவூட்டும்படியாக ஒரு முதியவரையும் ஒரு மூதாட்டியும் அவங்க கணவன் மனைவியும் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதையும் வயதான காலத்தில் அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து கொண்டு அந்த அன்பு பரிமாற்றம் கடைசி வரை நமக்கு இல்லாமல் போயிட்டு அப்படிங்கிற ஏங்குவது போலவும் காட்டியிருக்கிறார். அது மனைவி முன்னாடி இறந்ததுனால இவர் துன்புறுகிறார் அப்படிங்கிறது. இப்படி அப்படி போய்கிட்டு இருக்கும் போது தான் திடீர்னு அவருடைய நண்பர் கோவையில் வியாபாரம் பார்த்து கொண்டு இருக்கிற திடீர்னு வாராரு ஊருக்கு. யாருடா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு இவரு நினைக்க, அவரும் ராமலிங்கமும் நினைக்க, ரெண்டு பேரும் நினைச்சுறாங்க, சந்திக்கிறாங்க. சந்திச்சு தன்னுடைய பழங்காலத்து நினைவுகளை பேசும் பொழுது நம்ம இப்பவும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்ட பேர் வச்சிருப்பாங்க. பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு பேர் வச்சிருப்பாங்க மாணவர்கள். அது நமக்கே தெரியாது, அவங்க பேசுகிற விதத்துல நமக்கு தெரியாது, யாரை சொல்றாங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு பேர் வச்சிருப்பாங்க. இதுல ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு பட்ட பெயர் வச்சு அதை அழகா அதை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம திகைக்க வைக்கிற அளவுக்கு பட்ட பெயர் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த பட்ட பெயரை சொல்லி இவன் இப்படி இருந்தான், இவன் என்ன செய்தான், இவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசும் பொழுது அது பல இளமை காலத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு நிகழ்வை கொண்டு வந்து பதிவு செய்திருப்பாங்க. அந்த நிகழ்வு நம்ம நினைவுகளை கொண்டு வருவதற்காக எழுதப்பட்ட கதைன்னு சொல்லலாம். ஆனால் முதுமையில் நாம் நினைத்து பார்ப்பதற்கு, திரும்பி பார்ப்பதற்கு நம்மளுடைய நினைவுகள் பாசிட்டிவாக இருக்கணும், அது நல்லவைகளாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி நல்ல செயல்களை செய்து அதை பிற்காலத்தில் நாம் நினைத்து பார்க்கும் அளவிற்கு வைப்பதற்காக என்ன செய்யணும், நற்செயல்களை செய்வோம் அப்படிங்கிற இந்த இளைய சமூகத்திற்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் எல்லாம் இன்னைக்கு வேகம் அப்படி தான் இருக்குது. பிறந்தோம் வளர்ந்தோம் படித்தோம், ஒரு வேலைக்கு போனோம், சம்பாரித்தோம், ஒரு வீடு கட்டினோம், காரை வாங்கினோம், இறந்து விட்டோம் அப்படின்னு 3 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்களை யாரையும் நினச்சி பார்க்க கூட தாத்தாவோட தாத்தா பேர், அவங்க ஃபோட்டோ, அவங்க யார் என்னன்னு நமக்கே தெரியாத அளவுக்கு இருக்குது. அதனால் நம்மளுடைய நினைவுகள் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்திருக்கணும் அப்படின்னா இது போல படைப்பாளர்களுடைய படைப்புகள் இளைஞர்களை என்ன செய்யணும், வழி நடத்தணும். இது இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு பகுதி. முடிந்த அளவிற்கு எங்கெல்லாம் பேச வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் இந்த கதைகளை, இந்த பொழுதடைய பூக்களை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக காஞ்ச மரம். காஞ்ச மரத்தை பற்றி சொல்ல வேண்டாம், நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா நம்மளை தேரிக்காட்டு எழுத்தாளர் சொன்ன விதம் வந்து வித்தியாசமா இருக்கு. அதுதான் எழுத்தாளருடைய தனிச்சிறப்பு. நாம எதுலையும் தனித்து இருக்கணும் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறாங்க. அதாவது ஒரு குழந்தை இல்லைன்னா சமூகம் எப்படி பார்க்கும், அது பெண்ணையே பெண் எப்படி பார்க்கிறாள் அப்படிங்கிறத அழகா சொல்லியிருப்பாப்ல. ஒரு பெண் துன்புறுவதை இன்னொரு பெண் பார்த்து ரசிக்கிறாள். அதான் அந்த கதையை ஒரே வரியில சொல்லியிருப்பாப்ல. உப்பிய வயிற்றுக்காரி ஒட்டிய வயிற்றுக்காரியான இவளை ஏளனமாக பார்க்கிறாள், பார்ப்பாள். அந்த ஒரு வரி வந்து அந்த கதை முழுவதையும் சொல்லிடுது. அதை முன்னாடி நம்ம அணிந்துரையிலே முன்னுரையிலையும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அவர்களையும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்றேன். அணிந்துரை முன்னுரை எழுதினவங்களும் அழகாக எழுதியிருந்தாங்க. அது எழுதி வச்சிருந்தேன். அப்படி நான் நேரே கதைக்குள்ளே வந்துட்டேன். ஆனால் இந்த கதையை பொறுத்தவரையில் அவ இள வயதிலிருந்தே தோழியாக இருந்தாலும் ஒன்றா பழகினாலும் ஒரே தட்டில் சாப்பிட்டாலும் அப்படி ஒரே இடத்துல தூங்கினாலும் ஒரே ஊரில் திருமணம் செய்து கொண்டு வாழணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு திருமணமும் அதே போல் ஆனாலும் உள்ளூரிலே திருமணம் ஆகிவிட்டது. இருந்தாலும் அவளுக்குன்னு ஒரு நிலைமை வரும் பொழுது நினைச்சிராப்புல தன்னுடைய தோழி அந்த மருமகளுக்கு நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு குழந்தை கருவுறுகிறது, அதுக்கு வளைகாப்பு நடக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்கு பேருக்கு நினைச்சிரா இவரை அழைத்து விடுகிறாள் தோழியை. ஆனா இவன் நம்ம போனா அவளுக்கு ஏதாவது அவப்பெயர் ஆயிரும், அவளுக்கு காலம் தாழ்த்தி தான் நினைச்சிருக்க ஒரு பேரனோ பேத்தியோ வர இருக்கிறாள், நம்மளால ஏதாவது நினைச்சிடக்கூடாது, பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு இவ போகாமல் இருந்து மறுநாள் 2 நாள் கழித்து நினைச்சிரா கடைக்கு போற மாதிரி போயிட்டு கடையில பொருட்களை வாங்கிட்டு திரும்புகிறா. அதை பத்தி நினைச்சில அவளுடைய தோழி நீ ஏன் வரல, எதுக்கு வரலன்னு கேட்கவே இல்லை. இவளும் மறந்துட்டாலும் என்னமோ சொல்லிட்டு திரும்பும் பொழுது நீ நில்லுடி, என்ன எதுக்கு வரல அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லும் பொழுது அப்படி ஒரு பெரிய திகிலா இருந்த மாதிரி இருக்கும். ஆனா இவ திரும்பி பார்க்கும் பொழுது பார்த்தா இன்னொரு பெண்ணிடம் என்ன செஞ்சுட்டு இருப்பான், அவளுடைய தோழி பேசிக்கிட்டு இருப்பா, நீ ஏன் வரல ஏன்ட்டு, நீ வராம இருந்தது எனக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னு. இவ தன்னை தான் கேட்கிறாளோ அப்படின்ட்டு நினைச்சிடாப்புல திரும்பி பாப்பா, தன்னை இல்லை இவளும் அப்படிதான் அப்படின்ட்டு எல்லாரும் அப்படிதான் அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு செஞ்சிருப்பாங்க. அது உண்மைதான். ஆனா தெய்வீகத்துல போகும்போது குழந்தைகள் இல்லை அப்படின்னா ஆன்மீகத்துல சொல்லுவாங்க, அப்பா நம்மளுடைய கடன் யாருக்கெல்லாம் போட்டிருக்கோமோ அந்த கடன் பட்டவர்கள் தான் நமக்கு என்ன செய்வாங்க, குழந்தையாக பிறந்து அந்த கடனை எல்லாம் அடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன செஞ்சு அவங்களுக்கு பணிவிடை செய்யணும். அதுதான் குழந்தை. யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க முற்பிறவியில வந்து யாருக்கும் கடன் படவில்லை, அவர்கள் தான் நல்லவர்கள் புனிதர்கள்னு சொல்லுது. யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க தான் நல்லவங்க. அப்போ அதை வந்து இந்த இடத்துல அவங்க பதிவு செய்திருக்கிறது வந்து அந்த அவங்க ஒரு பெண் படக்கூடிய துயரத்தை அப்படியே எடுத்து எடுத்து அடுக்கடுக்காக சொல்லிட்டு போகும்போது இவங்களை மாதிரியெல்லாம் நிறைய விழாக்களை நான் கலந்து கொள்வதே இல்லை அப்படின்னு அந்த குழந்தை இல்லாத அந்த பெண் வந்து சொல்லும் பொழுது அவ நேரிலே பார்ப்பது போல ஒரு காட்சியை அவங்க பதிவு செய்திருக்கிறாங்க. அதை எழுத்தாளர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அதை வந்து இது படித்து உணரும் பொழுது நாம் நினைச்சக்கூடாது, குழந்தை இல்லாதவர்கள் முன்பு நம்மளுடைய குழந்தைகளை பற்றி பெருமை பேச கூடாது என்பதை தவிர்த்து அவர்களுக்கு எது மனமகிழ்வை தரக்கூடியதோ அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி யாரையும் காயப்படுத்த வேண்டாம் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு அசுரனுக்கு போகிறேன். அசுரன் கதை படிக்கும் பொழுது அது உண்மைதான், சார் பதிவு பண்ணது அது கதை அப்படின்னு சொல்ல முடியாது, உண்மை சம்பவம் தான். நம்மளே நினைச்சிரோம் ஒருத்தரை வளர்த்து விட்டு கடைசியில் அது நம்மளே நினைச்சியோம் அழிப்பதற்கு பயன்படுகிற அளவுக்கு ஒரு இளைஞனை அதில் சாதிய தாக்குதலை அப்படி கொண்டு வந்து அந்த இளைஞனுடைய வாழ்க்கையும் கெடுத்து அவனை வைத்து மற்ற மக்களை துன்புறுத்துவதற்காக அவனை பணம் கொடுத்து உருவாக்குறாங்க. அவன் வேலைக்கே போகாமல் உழைப்பே இல்லாமல் வருமானத்தை ஈட்டுகிறான். இவங்க எல்லாம் கொண்டு கொடுக்கறத பார்த்துட்டு இதே நல்லா இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இது ஒரு தொழிலாகவே நினைச்சுக்கிட்டு அடாவடித்தனம் பண்றான். இவனுக்கு தேவை அதிகரிக்க அதிகரிக்க மற்றவர்கள் கொடுப்பதை விட இவன் பறிக்க தொடங்குகிறான். வழிப்போக்கன் மாதிரி அவர்களிடம் யார் வளர்த்தார்களோ அவர்களிடமே நினைச்சிற பணங்களை பறிப்பதும் பொருள்களை பறிப்பதுமாக இருந்து அவன் கடைசியில ஒரு பெண்ணோட வாழ்க்கையில விளையாடும் பொழுது அவனை யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு அவனை கண்டு பயந்து ஓடினவங்கெல்லாம் அதான் கரெக்டாக அந்த கதையை கொண்டு போயிருக்காப்ல. எவ்வளவு பெரிய மிருகமாக அவன் வளர்ந்திருந்தாலும் சரி, அவனுடைய அழிவு யாராலும் எண்ணி பார்க்க முடியாத ஒரு சின்ன ஆளால் என்ன செய்யப்படுவான், கொல்லப்படுவான் அப்படிங்கிறது. இது பைபிள்ல ஒரு கதை உண்டு, எனக்கு முழுசா அதை தெரியல. அந்த கோலியாத், அது நான் ஒரு சென்ட் தாமஸ் ஸ்கூல்ல வேலை பார்க்கும் பொழுது ஃபாதர் சொன்னது, அந்த சின்ன பையனால கல்லால் அடிச்சு கொன்ன கதை. அதே மாதிரி நம்ம இவன் வந்து பெரிய வீரன் என்றும் ரவுடி என்றும் பயங்காட்டிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல ஒரு மாற்றுத்திறனாளியால் என்ன செய்யப்படுகிறான், அழிக்கப்படுகிறான். அதை சொல்லாமல் அந்த கதையை அப்படியே கொண்டு போயிருப்பாங்க. யாரு அந்த அது யார் கொன்னாங்க அப்படிங்கிறத கடைசி வரைக்குமே சொல்லாம அப்படியே இலைமறை காயா கொண்டு போய் நம்மளை உணர வச்சிருப்பாங்க, படிக்கிறவங்கள உணர வச்சிருப்பாங்க. இது அந்த கதையை நான் வாசித்ததுனால 2 வாட்டி வாசித்துட்டேன். அந்த யார் தான் கொன்னாங்க அப்படிங்கிறத அதுல வரவே இல்லை. ஆனா உணர வச்சிருப்பாப்ல, இந்த இவன் தான் கொன்றிருக்கான் அப்படின்ட்டு, தன்னுடைய மனைவியை கொன்னவனை கொன்றிருக்கான் அப்படிங்கிறத அந்த உணர வச்சிருப்பாங்க. அந்த உணர்ந்து படிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கதை இருந்தது. இது வந்து இன்றைய இளைஞர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், எடுத்து செல்ல வேண்டிய கதை அப்படிங்கிறத இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது. அரசியல் என்ற பெயரிலும் ஜாதி மதம் என்ற பெயரிலும் என்ன செய்றாங்க, அப்படியே இளைஞர்களை தவறான வழிகளை வழிநடத்தி சென்று அவர்களையும் சீரழித்து இந்த சமூகத்திற்கும் சீரழிவை தருவதோடு மட்டுமில்லாமல் நமக்கே அது ஒரு பெரிய சீரழிவாக வந்து சேருகிறது என்பதை இந்த அசுரன் கதை வந்து நமக்கு எடுத்து சொல்லுது. அடுத்து பரிதாபம். பரிதாபத்தில் சினிமா தான் இன்னைக்கு உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அந்த சினிமா நடிகர்களை நானும் அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவேன். அவங்க கூத்தாடிகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவன் கூத்தாடுறான், நம்மகிட்ட காசு வாங்கிட்டு அவன் பிழப்பு நடத்தான். அவனை நீ தெய்வம் மாதிரியும் பெரிய ஹீரோ மாதிரியும் நினச்சிட்டு அவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறதும் மாலையை போடுறதும் தாய் தகப்பங்களை துன்புறுத்தி காசை வாங்கிக்கிட்டு வந்து படம் பார்க்க போகிறதும் இதெல்லாம் பெரிய சீரழிவை நோக்கி செல்கிறான். அவன் அவன் பிழைப்பை தேடுறான். அதே போல் அந்த வரிகள் வந்து இந்த முதியவர் கொல்லாம்பழம் விற்று கொண்டிருக்கிறார். அந்த ஒரு பெரிய கதாநாயகன், அந்த கதாநாயகன் இந்த ஊரில் வந்து ஒரே ஒரு காட்சி, கடை தெருவில் பிச்சை எடுக்கிற மாதிரி ஒருத்தர் வேணும். அவர்கிட்ட இவர் கதாநாயகன் பேசுவதாக அமைந்த ஒரு காட்சிக்காக வேண்டி ஒருத்தர் கூட்டு வந்திருப்பாங்க, துணை நடிகர். அவர் வந்து ஆளை பார்த்தாச்சுன்னா பிச்சைக்காரர் மாதிரி இருக்க மாட்டார், நல்ல வசதி படைச்ச ஆள் மாதிரி தொப்பையும் குப்பையுமா இருப்பார், இது பொருந்தாது அப்படின்னு டைரக்டர் தள்ளிடுறாரு. ஒல்லியான தேகம், பார்ப்பதற்கு என்ன செய்யணும், பார்த்த உடனே மக்கள் மனசுல நிக்கிற மாதிரி இருக்கணும் அந்த கதாபாத்திரம். அப்படி ஒரு ஆள் தேவைன்னு துணை இயக்குநர்கள் தான் தகவல் கொடுக்குறாரு இயக்குனர். உடனே அவங்க தேடி அலைஞ்சு பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்க்க இந்த கொல்லாம்பழம் வியாபாரி நினைச்சாரு, வயதான ஒரு சைக்கிளில் வச்சு கொண்டு வர்றாரு, கூடைய சைக்கிள தலையில வச்சு கொண்டு வர்றாரு. அப்படி கொண்டு வர்றதை பார்த்த உடனே இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்ட்டு அந்த டைரக்டர் ஓடுவதும் மற்றவங்களும் வந்து பேசுவதும் அப்படி டைரக்டர் போய் பேசுறாரு. பேசின உடனே அவர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன, உழைக்காமல் விபச்சாரம் செய்து பணம் சம்பாதிக்க சொல்றியா, என்ன நீங்க அப்படி சொல்றீங்க அப்படி கேட்கும் பொழுது, உடலை காட்டி சம்பாதிக்கக்கூடிய அத்தனையுமே இது விபச்சாரத்திற்கு சமமானது அப்படின்னு சொல்லி அவர் அதை மறுதளித்து விட்டு, எனக்கு உடல் உழைப்பால் கிடைக்கக்கூடிய இந்த 50 ரூபாயா 100 ரூபாயா இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வியாபாரத்துக்கு நோக்கி போயிடுறாரு. இவர் அப்படி அப்படியே நிப்பாட்டிருந்தாங்க அந்த கதையை. அப்படிங்கும்போது அந்த உடல் உழைப்பை நம்பக்கூடிய ஒரு அந்த பெரியவர்கள் இருந்த காலங்கள் இப்போ இல்லை. இப்போ உழைக்காம எப்படி வேகமா சம்பாதிக்கணும், எப்படி முன்னேறணும், அதை நோக்கி தான் இந்த பயணங்கள் போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க. உடல் உழைப்பு கொடுக்க தயாரா இல்லை. குனிந்து நிமிர்ந்து வேலை பார்க்கறதுக்கு யாருமே தயாரா இல்லை. அந்த காலத்துல இருந்த இளைஞ பெரியவங்கெல்லாம் உழைத்த உழைப்பு தான் இன்றைக்கு நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கு காரணம் தான். இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் சின்ன வயசுலேயே சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிடக்கூடாது என்ன கண்டதுங்களை கடையில் போய் சாப்பிட்டுட்டு உடம்பு அதிக உடம்பு வீக்கம் போடுறது ஒழிய உடம்புல என்னது இல்லை, சத்து இல்லாமல் சீக்கிரம் மரணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. அதனால் உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பரிதாபம் கதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அடுத்தது வந்து ஆறாவதா உள்ள கதை சாமானியம். சாமானியம்னா சாமானிய மக்களால் நடுத்தரவாசிகளுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத.
நடுத்தரத்து குடும்பத்தில் அந்த குடும்பத்திற்கு வருமானம் தரக்கூடியவங்க இல்லைனாலே அந்த குடும்பம் ஸ்தம்பித்து விடும், நிலைகுலைந்து விடும். ஆனால் இவங்க ஒரு பெண்ணை கடத்தணும் அப்படின்னா திருமணத்துக்கு எல்லா நகை நட்டு சீர்வரிசை எல்லாம் ரெடி பண்ணணும். அதில் இந்த நம்ம கொரோனா ஊரடங்கு அப்படி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஊரடங்கு நேரத்தில் பொண்ணுக்கு நிச்சயமாயிருக்கு, ஊரடங்கு போட்டாங்க, திருமண ஏற்பாடுகள்லாம் நெருங்கிட்டு இருக்கு. எல்லாருடைய முதலீடும் எதில் போய் விழுதுன்னா தங்கத்தில் போய் விழுது. அப்போ தங்கத்தினுடைய விலை உயர்கிறது. அப்போ என்ன செய்யலாம், பேசினபடி என்ன செய்யணும், நகை போட்டாகணுமே அப்படிங்கிற சூழ்நிலையில் அவங்க பேசும் பொழுது, மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசும் பொழுது, அதெல்லாம் கிடையாது, பேசினபடி நகையை போட்டே ஆகணும். என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகும் பொழுது நகை விலை குறைஞ்சிச்சு, தங்கத்தினுடைய விலை குறைந்தது, குறைந்தாலும் அதுக்கு ஈடாக என்ன செய்யுங்க, நாங்கள் தங்கம் வாங்கி போடணும்னு சொன்னாங்க, நாங்கள் செஞ்சுருக்கோம். இதே இது நீங்கள் குறைஞ்சதுன்னா கூட போடுவீங்களா? போட மாட்டீங்களா? அதனால் நீங்கள் போட்டே ஆகணும், பேசுகிறபடி நகை போட்டே ஆகணும், இல்லைன்னா திருமணம் நடக்காது அப்படிங்கிற நிலை வரும் பொழுது அந்த இடத்துல ஒரு தந்தை என்ன நினைக்கிறார், வீடை அடமானம் வச்சு திருமணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் காணாது பணம், வீடை விற்றால்தான் இந்த திருமணம் நடக்கும் அப்படிங்கிற நிலையில தன்னுடைய பெற்றோர் மூச்சு உலாவிய இந்த மண்ணில் தான் தன்னுடைய மூச்சு அடங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அவருக்கு இது நடக்காது அப்படின்ட்டு அக்கணமே நினைச்சாரு. அதை அந்த எண்ணத்தை விட்டுவிட்டு வீட்டை விற்பனை செய்ய முடிவு செய்வதாக அந்த கதை நிறுத்தப்பட்டிருக்கும். அப்போ ஒவ்வொரு பெற்றோரும் இன்னைக்கு பெண்களை பெற்ற பெற்றோர், அப்போ அந்த பெண்களை பெற்ற பெற்றோர் படக்கூடிய துன்பத்தை அழகா பதிவு செய்திருக்கிறாங்க. இது வரதட்சணைக்கு எதிரான ஒரு நல்ல ஒரு சிறுகதை. இது பாடப்புத்தகத்தில் வருங்காலங்களில் இடம்பெறுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.